Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இடிந்தகரையில் இன்றைக்கி மீன் ஏலம் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நிறைய கல் இறால் ஏலம் போடுறாங்க. நிறைய நிறைய மீன் இருந்துச்சு. ஆனாலும் ஸ்பெஷல் கல் இறால் தான் பார்க்கலாம் வாங்க.
இறால் ரெண்டாயிரத்தி நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு. வள்ளியூர் கதை பார்க்காண்டா. ரெண்டாயிரத்தி நானூறுக்கு மேல வாரத்து வேணா எடுங்க.
தொள்ளாயிரம் ஆயிட்டு வாழது ஆயிரத்தி நூறு ஆயிட்டு இருக்கு. ஆயிரத்தி நூறு ஆயிட்டு இருக்கு வாழதுப்பா. ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு கேள்விக்கா?
ஆ
அதான் போகிறேன்.
ஆ பார்த்து பார்த்து கேளுங்க ஐயா.
வாரேன்.
மழை செலவு பண்ண எடு.
வார எடுத்து கொண்டு வைக்க ரோமியில் கேட்கணும்.
ஆயிரம், பதினாலு, தொள்ளாயிரம், பதினஞ்சு, தொள்ளாயிரம், பதினாறு, பதினாறு, தொள்ளாயிரம், பதினேழு, பதினேழு, நூறு, இருநூறு, பதினேழு இருநூறு, பதினேழு இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, பதினேழு அறுநூறு, தொள்ளாயிரம், பதினெட்டு, நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.